இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளுடைய செய்திகளூடாக. இன்றைய பத்திரிகைகளில் என்ன செய்திகள் வெளியாகிருக்கிறது என்பதை முதலில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய கைவசம் ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் பத்திரிகைகள் இருக்கிறது. முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகைகளை கார்த்தியானி பார்க்கலாம் இல்லையா?
நிச்சயமாக இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக அறிவியல் மாற்றத்தை ஏற்காவிடின் பொருளாதாரத்தில் பின்தங்குவோம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. தொழில்நுட்பம் அறிவியல் முன்னேற்றங்களை ஏற்றுக்கொள்ள நாம் தவறினால் உலக பொருளாதாரத்தில் நாம் பின்தங்கியிருக்கும் அபாயம் உள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் திலீபனின் ஆவண காட்சியகம் நல்லூரில் இன்று திறப்பு. தியாக தீபம் திலீபனின் வரலாற்றை விளக்கும் ஆவண காட்சியகம் இன்று சனிக்கிழமை நல்லூரில் திறந்து வைக்கப்பட உள்ளது. பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளுடன் திலீபன் நினைவாலயம் ஒன்றில் இன்று மாலை 6:30 மணியளவில் மாவீரர், பெற்றோர்கள், முன்னாள் போராளிகள் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட உள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திலீபன் திருவுருவ படத்தை அகற்றியது திருமலை போலீஸ். தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் குழப்பும் விதமாக திருகோணமலையில் நினைவேந்தல் நடாத்தும் இடத்தில் திலீபனின் உருவப்படம் அகற்றி எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. திருகோணமலை சிவன் கோயிலடி தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் கடந்த 5 நாட்களாக நினைவேந்தப்பட்டது. தினமும் 5:15 மணிக்கு அந்த இடத்தில் நினைவேந்தல் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்றைய தினம் அந்த பகுதியில் திலீபனின் திருவுருவப் படத்தை போலீசார் அகற்றியதுடன் அதனை கொண்டும் சென்றுள்ளனர். போலீசாரின் இந்த செயல்பாட்டை தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் கண்டித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து கோட்டபாய மஹிந்த நேற்று சந்தித்தனர் என்றொரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ஷ தனது மூத்த சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷவை நேற்று சந்தித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக ஜனாதிபதி செயலகம் முன்பு மன்னார் மக்கள் போராட்டம். காற்றாலை மின்சார திட்டம், கனிம மணல் அகழ்வு என்பவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகம் முன்பாக மன்னார் மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். நமது நாடு, நமது மன்னார், நமது போராட்டத்தின் கோரிக்கை என்ற கருப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 2026 வரவு செலவு திட்டம் 21,610 கோடி ரூபாயால் செலவினம் அதிகரிப்பு. பாதுகாப்பு அமைச்சிற்கே அதிக ஒதுக்கீடு, பௌத்த திணைக்களத்திற்கு 135 கோடி ரூபாய் என்று இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான செய்தி இந்த தரவுகளுடன் கூடியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வேலனை ஒருங்கிணைப்பு கூட்டம் மறியல் வாக்குவாதத்துடன் நடந்தது என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக காற்று மாசுபாட்டை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் யாழ் மாநகர சபைக்கு நீதிமன்றம் உத்தரவென்ற ஒரு செய்தி. பூசை செய்ய சென்ற இளைஞர் திடீர் உயிரிழப்பு. ஆலயத்தில் பூசை செய்ய சென்ற இளைஞர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார். சுதுமலை தெற்கு மானிப்பாயில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது.
இந்த சம்பவத்தில் பிரபாகரன் சாரியன் என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் கடந்த 14ஆம் தேதி சுகயீனம் அடைந்து தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் ஏழாலை மயிலங்காட்டில் வைரவர் ஆலயத்தில் பூசை செய்வதற்காக குறித்த இளைஞர் கோயிலுக்கு சென்றுள்ளார். அங்கு திடீரென சுகயீனம் அடைந்தார். இது தொடர்பில் கைபேசி மூலம் அவர் தந்தைக்கு தெரியப்படுத்தியுள்ளார். உறவினர்கள் அங்கு சென்ற வேளை அவர் அசைவற்று காணப்பட்டார். தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்ற போது பரிசோதித்த மருத்துவர்கள் இளைஞர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிவித்தனர். நுரையீரலில் ஏற்பட்ட இரத்த கசிவே மரணத்திற்கு காரணம் என்று உடற்கூராய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இளைஞரின் மரணம் தொடர்பான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஓஎல் பரீட்சைக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு செய்தியும், ஹெரோயின் விற்றவர்கள் குருநகரில் நேற்று கைது. ஹெரோயின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் நீண்ட நாட்கள் ஈடுபட்ட சந்தேக நபரை தாம் கைது செய்துள்ளனர் என்று யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்துள்ளனர் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள், வணிக துறைமுகமாக காங்கேசனை அரசால் அபிவிருத்தி செய்ய முடியாது, அமைச்சர் விமல் ரத்நாயக்க திட்டவட்டம் என்ற ஒரு செய்தி. காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என தெரிவித்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க, இந்தியா ஒதுக்கிய பணமும் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு போதாது என கூறினார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்திகளுக்குள் வலி மேற்கு பிரதேச சபையில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி என்ற செய்தியும், போதைப் பொருட்களுடன் வடமராட்சியில் ஒருவர் கைது என்ற ஒரு செய்தி, மீனவர்களை தாக்கிய 6 பேருக்கு விளக்கமறியல் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கு காணப்படுகிறது. மீனவர்களை தாக்கியும் வாளால் வெட்டியும் காயப்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான 6 சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக வடக்கு எழுச்சி பெறும் என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. இந்த அரசாங்கத்தின் காலத்தில் வடக்கு மாகாணம் எழுச்சி பெறும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு நடந்தால் அது சிறப்பானது. அதன் பின்னர் இந்த அரசாங்கத்துடன் தான் தமிழ் மக்கள் நிற்பார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் விடயங்கள் பேச்சளவோடு நின்றுவிட்டால் செயலளவில் நிகழ வேண்டும். இலங்கையின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு தென்னிலங்கை கட்சிக்கு, அதிலும் தமிழ் மக்கள் தொடர்பில் கடந்த காலத்தில் எதிர்மறையான நிலைப்பாடுகளை வரலாறாக கொண்டிருந்த ஜனதாவி முக்தி பெரமுனவிற்கு, அதாவது JVP அவர்கள் வாக்களித்திருந்தனர். வரலாற்றில் முதன்முறையாக தமிழ் தேசியவாத அரசியல் கோஷங்களை புறந்தள்ளி தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தனர். வரலாற்றில் முதன்முறையாக ஒரு தென்னிலங்கை கட்சியை பார்த்து தமிழ் தேசிய கட்சிகள் அச்சமடைந்தன. இந்த அச்சத்தின் விளைவாகவே அடுத்து வந்த உள்ளூராட்சி தேர்தலின் போதும் தமிழ் தேசிய கட்சிகள் என்பவை தங்களின் தேர்தல் பிரச்சாரங்களில் JVPக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று வெளிப்படையாக கூறும் அளவிற்கு நிலைமை இருந்தது. ஜனாதிபதி தேர்தலிலும் அனுரகுமார திசாநாயக்கிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்றே தமிழ் கட்சிகள் கோரின.
சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் வாக்களிப்பதிலேயே அவர்களுடைய நாட்டம் இருந்தது. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு ஆதரித்த கட்சிகள் அங்கும் இங்கும் இன்னமும் ஒருதலை கொள்ளி எறும்பு போல் இருந்தன. ரணிலையும் சஜித்தையும் சந்தித்துக் கொண்டன. ஆனால் பொதுவெளியில் அனுரகுமாரவை எதிர்த்து பிரச்சாரம் செய்தன என்று இந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் பஸ்ஸில் இருந்து தவறி விழுந்த இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, உருத்திரபுரம் பகுதியில் துயரம் என்ற ஒரு செய்தியும், புகைப்படம் தாங்கிய செய்தியாக டிஜிட்டல் பணம் செலுத்தும் செயலி யாழில் அறிமுகம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எண்ணக்கருவிற்கு இணங்க ஹோபே என்ற அரசின் டிஜிட்டல் பணம் செலுத்தும் செயலி அறிமுக நிகழ்வு நேற்று முன்தினம் வியாழக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வு துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க தலைமையிலும் பாராளுமன்ற உறுப்பினரான மருத்துவர் சண்முகநாதன் ஸ்ரீபவானந்த ராஜா மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரது பங்கேற்புடன் இடம்பெற்றது என்று இந்த செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திக்குள் முல்லைத்தீவு எல்லை கிராமங்களில் தமிழர்களின் விவசாயத்திற்கு இடையூறு, தடைகளை உடைத்து பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்படும் என்கிறார் ரவிகரன் என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எம்மை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு நீங்கள் சபையை நடத்துங்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், வலிதென்மேற்கு பிரதேச சபையில் தொடர்ச்சியாக உறுப்பினர்கள் சத்தமிட்டு பேசுவதால் எங்களை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு நீங்கள் சபையை நடாத்துங்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் எட்வர்ட் மரியவாசினி தவிசாளரிடம் தெரிவித்துள்ளார். மானிப்பாய் பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாங்கள் எமது மக்களின் பிரச்சனைகள் தொடர்பான கோரிக்கைகளை சபைக்கு கொண்டு வந்தாலும் அதனை இங்கு முன்வைக்க முடிவதில்லை. முன்னால் இருப்பவர்களே தொடர்ந்து எழுந்து பேசுகிறார்கள், பிரச்சனைப்படுத்துகின்றார்கள். ஆகையால் எமக்கு சபையில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை என்று அவர் தெரிவித்திருந்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மக்களிடம் வறுமை பாடல் பாடியோர் அரசியல் மூலம் செல்வந்தர்களாகினர், அரசை சாடுகிறார் மஹிந்த அமரவீர என்ற ஒரு செய்தி. மக்களிடம் வறுமை பாடல் பாடிக்கொண்டிருந்தவர்கள் தற்போது தனவந்தர்களாகியுள்ளனர். எந்த ஒரு தொழிலிலும் இன்றி முழுநேர அரசியலில் ஈடுபட்ட மக்கள் விடுதலை முன்னணியினருக்கு இந்த நாட்டு 76 ஆண்டு காலம் சாபத்தை அனுபவிப்பதாக கூறுவதற்கு எவ்வித தார்மீக உரிமையும் கிடையாது என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து புகைப்படம் தாங்கிய செய்திகளுக்குள் சதுப்பு நிலத்தில் சிக்கியிருந்த யானை மீட்பு. கந்தளாய் சூரியபுர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஜனரஞ்சன குலத்திற்கு அருகில் உள்ள சதுப்பு நிலத்தில் 2 நாட்களாக சிக்கியிருந்த ஒரு காட்டு யானை வனவிலங்கு அதிகாரிகளால் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து பெருமுயற்சியின் பின்னர் மீட்டனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய மாவட்ட செய்திகளுக்குள் இருதய சத்திர சிகிச்சை பிரிவு மட்டக்களப்பில் திறந்து வைப்பு என்றொரு புகைப்படம் தாங்கிய செய்தி. மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் சுகாதார சேவை உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நோக்குடன் நிர்மாணிக்கப்பட்ட இருதயவியல் பிரிவு கட்டடம் நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியும், கர்ப்பவதிகளுக்கு உதவி என்ற தலைப்பில் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஹட்டனில் திருட்டு, 21 வயது யுவதி கைது. ஹட்டன் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட எபாஸ்டிஸ்லி தோட்டப்பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து 1,95,000 ரூபாய் பணத்தை திருடிய 21 வயது யுவதி ஒருவரை ஹட்டன் போலீசார் கைது செய்தனர். இந்த கைது சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நோயாளிகளுடன் சென்ற ஆம்புலன்ஸ் திடீர் விபத்து. பொகவந்தலாவ பிரதேச மருத்துவமனையில் இருந்து டிக்கோயா ஆதார மருத்துவமனைக்கு 2 நோயாளிகளை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளானதாக நோர்வுட் போலீசார் தெரிவித்திருந்தனர். பொகவந்தலாவ மாவட்ட மருத்துவமனையில் இருந்து நோயாளி ஒருவரை டிக்கோயா கிழங்கன் ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு சென்று கொண்டிருந்த போது நோர்வுட் பகுதியில் இருந்த வெஞ்சர் பகுதியில் சென்ற பால் லோரி ஆம்புலன்ஸில் மோதியது. பொகவந்தலாவ மாவட்ட மருத்துவமனைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து காரணமாக ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் போக்குவரத்து சுமார் 30 நிமிடங்கள் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் நோர்வுட் போலீசாரின் தலையீட்டால் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. இதேவேளை பால் லோரியின் சாரதி நோர்வுட் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கூடியளவு விரைவில் மாகாண சபை தேர்தல், பிரதமர் ஹரிணி தகவல் என்ற செய்தியும், மஹிந்தவை சந்தித்த சரத் என் சில்வா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சொத்து விவர விடயத்தில் எதையும் மறைக்கவில்லை கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ என்ற ஒரு செய்தி. சொத்து விடயத்தில் எதையும் மறைக்கவில்லை, சகல ஆவணங்களையும் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பித்துள்ளேன். சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட விவரங்களுக்கு மேலதிகமாக என்னிடம் சொத்துக்கள் ஏதும் காணப்படுமாயின் அவற்றை அரசுடைமையாக்கி மக்களுக்கு பகிர்ந்தளிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். எனது சொத்துக்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பும் அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று என்னை விட செல்வந்தராக உள்ளார் என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. 16,000 பட்டதாரிகளின் உரிமைகளை மீறிய அரசு, தயாஸ்ரீ ஜெயசேகர குற்றச்சாட்டு என்ற செய்திகள் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடல் திருகோணமலையில் போலீசாரால் தியாகதீபம் திலீபனின் உருவப்படம் அகற்றப்பட்டது என்கின்றவாறு அந்த செய்தி. திருகோணமலையில் தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் இடம்பெற்று வந்த நிலையில் திலீபன் உருவப்படம் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளது என்ற தலைப்பிடலிலே காணப்படுகின்றது.
பேருந்திலிருந்து வீழ்ந்த இளைஞன் உயிரிழப்பு கிளிநொச்சி அறிவியல் நகரில் என்கிற செய்தி ஏற்கனவே நாங்கள் ஈழநாட்டிலே பார்த்த செய்திகள் தான். வேலணையில் ஒருங்கிணைப்பு தலைவரை வழிமறித்து போராட்டம் என்கிற செய்தி, உள்ளக பொறிமுறையூடாக நீதி நிலைநாட்டப்படும் பிரதமர் ஹரிணி உறுதி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி, வவுனியாவில் விபத்து ஜெர்மன் பிரஜை பலி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி முன்பக்கத்தில் என்று வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது அனலைதீவு மற்றும் எழுவதீவுக்கு இலவச படகு சேவை வேண்டும், அனலைதீவு விவசாய சங்க தலைவர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கோரிக்கை. அனலைதீவு மற்றும் எழுவதீவுக்கு இலவச படகு சேவை வழங்க வேண்டும் என அனலைதீவு விவசாய சங்க தலைவர் ரமேஷ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இது முக்கிய செய்தியாக இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. போலித்தாள்கள் புழக்கத்தில் எச்சரிக்கை விடுக்கும் போலீசார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போலி 5000 ரூபாய் நாணயத்தாள்கள் புழக்கத்தில் இருப்பதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சிறுவதின நடிப்பு போட்டி என்ற தலைப்பில் ஒரு செய்தி. சிறுவதினத்தை முன்னிட்டு செயல்திறன் அரங்கு இயக்கத்தால் சிறுவதின நடனப் போட்டி நடாத்தப்பட உள்ளது. இப்போட்டியில் பங்கு கொள்வதற்கான வயதிலே 9 தொடக்கம் 16 வயது வரையாகும். அத்துடன் போட்டியாளர் தாம் விரும்பிய கருப்பொருளில் 12 தொடக்கம் 15 நிமிடங்கள் வரை நடிக்கலாம். நல்லூரில் அமைந்துள்ள முற்றம் வளாகத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதலாவது பரிசு 10,000 ரூபாவும், இரண்டாவது பரிசு 6,000 ரூபாவும், மூன்றாவது பரிசு 4,000 ரூபாவும் வழங்கப்பட உள்ளன. இப்போட்டியில் பங்கு பெற்ற விரும்பும் போட்டியாளர்கள் அது தொடர்பான விடயங்களை இன்றைய விளம்பரிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அல்லது 077 311 2692 077 311 2692 என்கிற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளவும் முடியும். தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வல்லிபுர ஆழ்வாருக்கு நாளை கொடியேற்றம். யாழ் வடமராட்சி துன்னாலை அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த மகோற்சவம் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருக்கிறது. இம்மகோற்சவ தினங்களில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வேட்டை திருவிழாவும், 4ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு சப்ர திருவிழாவும், 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும், 6ஆம் தேதி திங்கட்கிழமை சமுத்திர தீர்த்த திருவிழாவும், மறுநாள் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கேணி தீர்த்த திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு கொடியிறக்கமும் இடம்பெற உள்ளது என ஆலய பரிபாலன சபையினர் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி. சசீந்திர ராஜபக்சவுக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல். 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை என்கிற செய்தி. கொழும்பு, களுத்துறை, நுவரெலியா, ரத்னபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களைச் சேர்ந்த பகுதிகளுக்கு அந்த மண் சரிவு எச்சரிக்கை. சட்டிக்குளத்தில் மீன் குஞ்சு வளர்ப்பு தடாகம் பிரதி அமைச்சரால் கையளிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஆசிய கிண்ண கிரிக்கெட் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி என்கிற செய்தி. மருதங்களின் சமர் கிரிக்கெட் தொடர் ஆண்கள் அணி கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரி சாம்பியன், பெண்கள் அணி பூநகரி மத்திய கல்லூரி சாம்பியன் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது.
அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வவுனியா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சை கூடத்தின் செயற்பாடுகள் ஆரம்பம் என்கிற செய்தி காணப்படுகிறது. தியாகதீபம் திலீபனின் 5ஆம் நாள் நினைவேந்தல் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபத்தின் நினைவிடத்தில் சுடரேற்றி திருவுருவப்படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. தியாக தீபம் திலீபனுடைய 5ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள். பேருந்தில் பணம் கொள்ளை என்கிற செய்தி காணப்படுகிறது. பழைப்பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி தனியார் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவருடைய கைப்பையிலிருந்து நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பணம் மற்றும் நகை ஆகியன திருடப்பட்டிருப்பதாக கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன்போது கைப்பையிலிருந்து 65,000 ரூபாய் பணம் மற்றும் தங்கச்சங்கிலி ஆகியன திருடப்பட்டிருப்பதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும், துணுக்காய் பகுதியிலிருந்து யாழ் நோக்கி சென்ற பேருந்திலேயே மேற்படி கொள்ளை சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி. உள்ளூர் கலப்பின வண்டி அறிமுக வயல் விழா என்ற தலைப்பில் ஒரு செய்தி. உள்ளூராட்சி வாரத்தினை முன்னிட்டு யாழ் பொதுசன நூலகத்தில் நடாத்தப்படும் நிகழ்வுகள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நவராத்திரி விரதம் யாழ் வண்ணை வடக்கலட்டி வீரகத்தி பிள்ளையார் தேவஸ்தானத்தில் நவராத்திரி விரதத்தை முன்னிட்டு எதிர்வரும் 22 தொடக்கம் 2/10 வியாழக்கிழமை வரை தினமும் மாலை 4:45 மணிக்கு மூலமூர்த்தி பூஜை, விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறும் என ஆதீனகர்த்தாவும் பிரதம குருவுமாகிய சிவஸ்ரீ தூணா விவேகானந்த குருக்கள் அறிவித்திருக்கிறார் என்ற தலைப்பும் அந்த செய்தியும் இங்கே அமைந்திருக்கிறது. அடுத்து ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, மந்திரிமனையை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்போம் அமைச்சர் பிமல் ரட்நாயக் என்ற செய்தி காணப்படுகிறது. கம்பர்மலை கலைவாணி வீதி காப்பர் வீதியாக மாற்றம் போன்ற செய்திகளும். உலக செய்திகளை பார்த்தால், வரவு செலவு திட்டங்களுக்கு எதிராக பிரான்ஸ் முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் போராட்டம் என்கிற செய்தி. பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். ஆப்கானில் இணைய சேவை துண்டித்தது தலிபான் அரசு. தங்க நிறத்தில் ட்ரம்பிற்கு சிலை. அமெரிக்காவில் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையில் பிட்காயின் எனப்படும் மெய்நிகர் நாணயம் வைத்திருப்பது போன்ற 12 அடி உயர தங்க நிறத்திலான சிலை நிறுவப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியாவில் ட்ரம்புக்கு பிரமாண்ட அரச விருந்து என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. நீரினால் பரவும் அமீபா தொற்று. தென்னிந்திய மாநிலமான கேரளாவில் நீரினால் பரவும் மூளையை உண்ணும் அமீபா குறித்து சுகாதார வைத்திய அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக ஒரு செய்தி. கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் குறைவடைந்துள்ள வீதி விபத்துக்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டிய போலீஸ் அதிகாரி என்கிற செய்தி. யாழில் புதிதாக 3 இடங்களில் சமீட்சை விழாக்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் புதிதாக 3 இடங்களில் வீதி சமீட்சை விழாக்களை பொருத்த உள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
யாழ் மாவட்ட செயலகத்தில் கடந்த வியாழக்கிழமை நடந்த போக்குவரத்து தொடர்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அவர் மேற்கண்டவாறு தகவலை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் வீதி சமிக்கை விளக்குகளை பொறுத்த பல்வேறு இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் அதில் மிக முக்கிய 3 இடங்கள் எம்மால் இனம் காணப்பட்டு அதற்குரிய பூர்வாங்க வேலைகள் தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் KKS வீதி, முட்டாஸ் கடை சந்தி, மருதனாமடை சந்தி, கைதடி சந்தி ஆகிய இடங்களில் வீதி சமிக்கை விளக்குகள் பொருத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் KKS வீதி, முட்டாஸ் கடை சந்தி மற்றும் மருதனாமடை சந்தி, கைதடி சந்தி. நீர் வடிகான்களை தூய்மைப்படுத்தும் செயற்திட்டம் ஆரம்பம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. மன்னார் நகரசபை எல்லைகளுக்குள் நீண்ட காலமாக துப்புரவு செய்யப்படாமல் உரிய பராமரிப்பின்றி பிளாஸ்டிக் மற்றும் ஏனைய கழிவுகளால் நிறைந்து காணப்பட்ட பிரதான வாய்க்களை தூய்மைப்படுத்தும் பணிகள் ஆரம்பமாக இம்மாத இறுதி வரை இடம்பெற இருப்பதாக ஒரு செய்தி. துறையூர் மின் சந்தை விவகாரம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பாளர் குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் என்கிற செய்தி. இலங்கை கிரிக்கெட் அணியின் வெற்றி சோகமாக மாறிய தருணம் துணி வெல்லாலேவின் தந்தை காலமானார் என்கிற செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. ஏழாலை மயிலங்காட்டில் ஆலயத்தில் மயங்கி விழுந்த 29 வயதான அர்ச்சகர் பலி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய பிரதான முக்கிய செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக காற்றாலைகள் எமக்கு வேண்டவே வேண்டாம், ஜனாதிபதி செயலகம் முன்பாக மன்னார் மக்கள் போராட்டம் என்ற செய்தி உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மீனவர்கள் மீதான தாக்குதல், கைதானோருக்கு மறியல் நீடிப்பு, மேலும் இருவருக்கு வலை என்ற செய்தி, வல்லிபுரம் ஆழ்வாருக்கு மகோற்சவம் நாளை என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ராஜபக்ஷக்களின் சகாப்தம் மீண்டும் வர வாய்ப்பில்லை, அமைச்சர் லால்காந்த தெரிவிப்பு. இலங்கையில் ராஜபக்ஷக்களின் அரசியல் சகாப்தம் முடிந்துவிட்டது, அவர்களால் மீண்டும் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிக்க முடியாது என்று அமைச்சர் லால்காந்த் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ஏழாலையில் மயங்கி விழுந்த பூசகர் உயிரிழப்பு என்ற செய்தியும், காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துங்கள், யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பேருந்திலிருந்து விழுந்து இளைஞர் பரிதாப சாவு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அறிவியல் நகர் பகுதியில் உருத்திரபுரம் பகுதி நோக்கி ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு விழாவில் சஜித் பங்கேற்க மாட்டார் என்ற செய்தி ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான கட்டமிடப்பட்ட செய்தியாக திலீபனின் திருவுருவப்படம் போலீசாரால் அகற்றம், திருகோணமலையில் அடாவடி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையில் முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து பகுதியில் எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படி நினைவேந்தலை குழப்புற வேலையில் மட்டும் நிற்காது கண்டியலோ என்று அவருடைய கருத்து இருக்கிறது.
தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சர்வதேச விசாரணை பொறிமுறையை அர்த்தமுள்ள பொறுப்புக்கூறலை தரும் சர்வதேச குற்றவியல் சட்ட நிபுணர்கள் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து விடயத்தில் கிளீன் நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார் என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. நல்லூர் மந்திரிமனையின் பாரம்பரியத்தை காப்போம் அமைச்சர் விமல் தெரிவிப்பு என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக ஜியோவி பே செயலி யாழில் அறிமுகம் என்று இதுவும் நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. புதினம் தெரியுமோ பகுதியில் காகம் இருக்க கரண் வந்திச்சாம் அப்படி என்ற தலைப்பில் புதினம் தெரியுமோ என்ற பகுதி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புரட்டாதி சனி விரத மகிமை என்று மதுரகவி காரையம்பி அருளானந்தன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் புரட்டாதி சனி தொடர்பாக இந்த கட்டுரை காணப்படுகிறது. உதயன் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக எண்பிக்குமா அனுர அரசு என்ற கேள்வியோடு இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனை தொடர்ச்சியான செய்திகளுக்குள் சிறுவர்கள் சாட்சியம் அளிக்க பாதுகாப்பான தனியறை நீதிமன்றங்களில் அமைக்க நடவடிக்கை என்ற செய்தியும், கஞ்சா தோட்டம் இருவர் கைது. உடவளவை தேசிய பூங்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட கஞ்சா தோட்டம் தொடர்பில் நேற்று முன்தினம் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அலி ரோஷானுக்கு கடும் காவல் சிறை என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அனுமதி பத்திரமின்றி யானை ஒன்றை தன்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட இரு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட அலி ரோஷான் என அழைக்கப்படும் ரோஷான் என்பவருக்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இத்துடன் அவருக்கு ரூபாய் 20.6 மில்லியன் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. முல்லையில் நிலமிழக்கும் தமிழர்கள் பெரும்பான்மையினர் ஆக்கிரமிப்பு, ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் எல்லை கிராமங்களில் தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய நிலங்கள் பெரும்பான்மையினத்தவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வரும் அதேவேளை தமிழ் மக்கள் தமது பூர்வீகமான விவசாய நிலங்கள் பெரும்போக நெற்சைக்காக தயார்படுத்தலில் ஈடுபடும் போது வனவள திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தடுத்து இடையூறு விளைவிக்கின்றனர். இந்த செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக சிறுமி துஷ்பிரயோகம் சந்தேக நபருக்கு மறியல் என்ற ஒரு செய்தியும், வவுனியா மருத்துவமனையில் இருதய சத்திர சிகிச்சை கூடம் நேற்று முதல் இயங்க ஆரம்பித்தது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. வன்னி வளப்பற்றாக்குறை விரைந்து சீர் செய்யுங்கள், பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார் மஸ்தான் எம்பி என்ற ஒரு செய்தியும், இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பான ஆதாரம் திரட்டும் செயற்திட்டத்தை ஒத்திவைக்க கோரிய சீனா பாகிஸ்தான் அடியோடு நிராகரித்தது பிரிட்டன். பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய பிரேரணை தொடர்பாக நடைபெற்ற உத்தியோக பற்றற்ற கலந்துரையாடலில் இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயற்திட்டத்தை 2 வருடங்களுக்கு பிற்போட வேண்டும் என்று சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் விடுத்த கோரிக்கையை பிரிட்டன் நிராகரித்துள்ளது. அதில் பிரிட்டன், வட அயர்லாந்து, கனடா, மலாவி, மொண்டேஸ்கிரோ மற்றும் வட மெசிடோனியா ஆகிய நாடுகளின் ஜெனீவாவிற்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதிகளும் பேரவையில் அங்கம் வகிக்கும் இலங்கைக்கு ஆதரவான மற்றும் எதிரான சில நாடுகளின் பிரதிநிதிகளும் ஜெனீவாவிற்கான இலங்கையின் பிரதி வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட அதிகாரிகளும் அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் புலம்பெயர் தமிழர் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருந்தனர். இலங்கையில் இடம்பெற்ற கடந்த கால மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டும் வகையில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தை 2 வருடங்களுக்கு பிற்போட வேண்டும் என்று சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் பிரதிநிதிகள் கோரிக்கை முன்வைத்தனர். அதை பிரிட்டன் மறுத்துவிட்டது என்று நம்பகரமான தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பண்ணை வீதியின் புனரமைப்பு தாமதிக்கும், போக்குவரத்தில் சிரமம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண் கொலை என்ற ஒரு செய்திகளும் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரலுடைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது 2026ஆம் ஆண்டுக்கான அரசு செலவினம் 21,611 கோடி அதிகரித்தது என்கின்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதேபோன்று நாங்கள் பார்த்த செய்திகள் தான் இங்கே முன்பக்கங்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. யாழில் ஹெரோயின் மாபியா சிக்கினார், சாதன பரீட்சை விண்ணப்பங்கள் இணைய வழியில் போன்ற செய்திகள், ஆலயத்தில் பூசர் மயங்கி மரணம், ஏழாலையில் சோகம், இவ்வாறு நாங்கள் பார்த்த செய்திகள் அதிகமாக இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்திகளுடன் நாங்கள் அடுத்த ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.